திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 355, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 98. ஞானபாத செய்திகளை பற்றி சிந்தித்து கொண்டு வருகின்றோம். சரியையில் 4 வகை, கிரியையில் 4 வகை, யோகத்தில் 4 வகை என்று சிந்தித்தோம். அதே போன்று ஞானபாதத்திலும் ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் என்று பிரிவுகள் இருக்கின்றன. மிகச் சுருக்கமாக சொல்வது என்றால், ஞானத்தில் சரியை என்பது கேட்டல், ஞானத்தில் கிரியை என்பது சிந்தித்தல், ஞானத்தில் யோகம் என்பது தெளிதல், ஞானத்தில் ஞானம் என்பது நிஷ்டை கூடுதல். இதனை சற்று விரிவாக பார்த்தோம் என்றால், ஞானத்தில் சரியை என்பதிலே ஞானத்தில் நிற்பவர்கள் நைஷ்டிகர் என்றும் சாதகர் என்றும் இருவகை. அவர்களிலே நைஷ்டிகர் என்பவர்கள் சந்ததம் நிஷ்டையிலே இருப்பவர்கள். அவர்களுக்கு சரியை முதலான கிரியைகள் செல்லாது. சாதகார் முதலானவர்களுக்கு முன்னே சொல்லப்பட்ட ஞானத்தில் சரியை சொல்லப்படும். அதாவது யான் எனது என்னும் தன்மையுடன் இராக்காலமெல்லாம் சூக்கும உடலிலே புசிப்பித்து கொண்டு நின்ற முறைமையும் கண்டு மீளவும் தூல தேகத்திலே கூடின முறைமையையும் அறிந்து சுத்த ஜலத்தால் முகசுத்தி முதலானவை செய்து பஞ்சாக்கரம் கூடின ஈசானாதியாலே திருநீறு சாத்தி தத்துவங்கள் 36ம் சுத்தமாகிறதாக கண்டு ஆச்சமனம் பண்ணி நியாசம் செய்து தர்ப்பித்து விடுவது முதலியன உணர்த்துவது. ஞானத்தில் கிரியை என்பது பிருத்திவ்யாதி தத்துவங்களை ஜடம் என்று காண்டலாகிய பூதசுத்தி, திருவருளாலன்றி அங்கனம் ஆன்மா அறியாது என காண்டலாகிய ஆன்ம சுத்தி, கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றனையெல்லாம் திருவருள் என காண்டலாகிய திரவிய சுத்தி, திருவைந்தெழுத்தை சிவம் முன்னாக கணித்தலாகிய மந்திர சுத்தியும், யாண்டும் நீக்கமற வியாபித்து நிற்கும் முதல்வன் இந்த லிங்கத்திலும் இருக்கின்றார் என காண்டலாகிய லிங்க சுத்தியுமாகிய 5 சுத்தியும் செய்து வழிபடுவது ஞானத்தில் கிரியை ஆகும். இனி ஞானத்தில் யோகம் என்பது எழுத்துக்கள் ஐந்தும் சக்தியும் அவற்றின் பொருள் சிவமுமாம். இவ்வகையன்றி சிவன் எழுத்து முதலும் சக்தி எழுத்து இரண்டாவதும் உயிரெழுத்து மூன்றாவதும் திரோதான எழுத்து நாலாவதும் மலையெழுத்து ஐந்தாவதும் அடைவு பெற்று நிற்கும். ஆகையால் இவ்வெழுத்தை சொன்ன அடைவில் உச்சரியாது திரோதமலம் கடையாயிருப்பதை தலையிலேயாக கொள்ளும் அது தியானிக்கும் காலத்தில் போக வழியாய் இருக்குமே அன்றி முக்தி வழி ஆகாது. இந்த எழுத்தை ஞான வழியாக பார்த்து சிவனாலே சக்தியும் சக்தியாலே ஆன்மாவும் ஆன்மாவை பற்றி போகத்தை காட்டும் திரோதமும் அந்த திரோதனத்திற்கு அடங்கி நிற்கின்ற மலமும் என்று தரிசித்து உச்சரிக்கும் நேரத்திலே ஆன்மா திரோதம் முதலான உச்சாரணையில் ஆன்மா பின் நின்று முன்னாய் திரோதமே பற்றும் பொருளை உணர்ந்து வேறுபாடு இன்றி ஒன்றொன்றாகிய திரோதம் கூடாமல் திரோதமல நிலைகளை ஆன்மா விட்டு அருளிலே உற்று நிற்கும் நிலையாக உச்சரித்தால் அவ்வுச்சாரணம் குற்றமற்ற ஆன்மா நடுவேயாய் பற்றும் சிவத்திலே ஆன்மா கருத்தே கொண்டு நாட எப்போதும் உச்சரிப்பதனை உணர்த்துவது. இது ஞானத்தில் யோகம். ஞானத்தில் ஞானம் என்பது பெத்தர்கள் ஆயினோர்கள் மருள் மேலீட்டினாலே சிவம் முற்றும் தோன்றப்பெறாது பிரபஞ்ச வாசனையோடு நிற்கும் நிலை போல முக்தர்களானவர்கள் அருள் மேலீட்டினாலே பிரபஞ்ச வாசனை முற்றும் தோன்றப்பெறாது சிவத்தோடு அத்வைதமாய் நிற்கும் நிலையை உணர்த்துவது. இனி இந்த ஞான பாதத்திலும் கூட புக்தி பூர்வம் அபுக்தி பூர்வம் அது இன்னும் உண்மை உபாயம் என்று பிரிந்து நிற்கும். அந்த வகையும் நாம் ஏற்கனவே சரியை கிரியை யோக பாதங்களுக்கு சிந்தித்தது போலவே ஞான பாதத்திற்கும் அவ்வாறு அருளப்பட்டிருக்கின்றது. இதில் அபுத்தி பூர்வ உபாய ஞானம் என்பது வேத ஆகமங்களை விசாரித்து பஞ்சபூதம், சூரியன், சந்திரன், ஆன்மா ஆக 8 மூர்த்தி கொண்டதாகவும் பரநாதம் பரபிந்து அபரநாதம் அபரபிந்து ஆக அருவம் நான்கும் சதாசிவன் என்னும் அருவுருவம் ஒன்றும் மகேஸ்வரன், ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா ஆக உருவம் நான்கும் இந்த நவமூர்த்தமாகவும் இன்னும் பல பேதங்களாகவும் பரம்பொருள் கருணை செய்யும் நிலை இந்த அண்டங்களெல்லாம் அவர் செயல் என்றும் பிறரிடத்தில் பிரசங்கம் பண்ணுகின்ற புகழே நமக்கு வேண்டுவது என்று நிலைத்து நிற்பது இது அபுத்திபூர்வ உபாய ஞானம் ஆகும். இனி புத்திபூர்வ உபாய ஞானம் என்பது வேத ஆகமங்களை விசாரித்து கிரியாச்சாரியாரை ஆவாகன மூர்த்தம் என்று அறிந்து பரமசிவன் பஞ்சபூதம், சந்திரன், சூரியன், ஆன்மா ஆக அஷ்டமூர்த்தி கொண்டவராகவும் பரநாதம் பரபிந்து அபரநாதம் அபரபிந்து ஆக அருவம் நான்கு, சதாசிவன் எனும் அருவுருவம் ஒன்று, மகேஸ்வரன், ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா ஆக உருவம் நான்கு ஆக நவமூர்த்தமாகவும் பின்னும் பல பேதங்களாகவும் இருப்பார் என்றும், அண்டங்களெல்லாம் அவர் செயல் என்றும், அந்த பொருளிலே அவருக்கு நேயம் பிறக்கின்றதாகவும், இந்த பிரயோஜனமே தனக்கு வேண்டுவது என்றும் அறிந்து நிலைத்து நிற்பது மனப்பூர்வம் என்ற பெயரை உடைய புத்திபூர்வ உபாய ஞானம் ஆகும். இதற்கு பலன் சிவலோகத்தில் சிவனுடைய சமீபத்தில் சிவரூபத்தை பெற்றிருந்து சிவன் திருவுள்ளத்திலே அடைத்து அருளும் அவையெல்லாம் அறிந்து கொண்டிருந்து பின்பு பூமியின் கண்ணே பிறந்து திரிகால தரிசனத்துக்கு உடையவராகவும் சாப அனுக்கிரகங்களுக்கு அதிகாரியாகவும் சிவபெருமானை தரிசிக்க உடையவராகவும் இருப்பார்கள். புத்திபூர்வ உபாய சிவபுண்ணியம் இந்த நான்கு புண்ணியத்தையும் புகழை விரும்பிச் செய்தாலும் வினோதமாகச் செய்தாலும் பூமியின் கண்ணே பிறந்து நல்வினை போகத்திலும் அபுத்திபூர்வ சிவபுண்ணியத்திலும் சற்று விசேஷமாகவும் ஒன்றுக்கொன்று உயர்ந்த போகமாகவும் இன்பத்தை புசிப்பார்கள். இனி உண்மை சிவபுண்ணியம், அதிலே அபுத்திபூர்வ உண்மை ஞானம் என்பது ஞானாச்சாரியாரை உயர்ந்தாராக கருதி ஞானசாஸ்திரங்களை விசாரித்து கர்த்தாவே திருமேனி கொண்டது என்று நாம் பாவித்து கொள்ள வேண்டும் என்றும், அண்டங்களெல்லாம் மாயாகாரியமாக இருக்கின்றது என்றும், நமக்கு இனிமையான வசனங்களை கேட்டு அறிந்து கொள்வோம் என்றும் காத்திருந்து வசித்தல் அது அபுத்திபூர்வ உண்மை ஞானமாகும். இதற்கு பலன் என்பது ஞானாச்சாரியர் திருமேனியில் நிகழுகின்ற குணாகுணங்களை இன்னென்ன ஹேதுவினாலே உண்டானது என்று விசாரிக்காமல் விசாரித்து அறியாமல் அவ்விடத்திலே எப்படி அகுணம் நிகழ்ந்தாலும் அதை நாம் விசாரிக்கல் ஆகாது என்று அவ்விடத்தில் குணமாகவே கருதி தற்புகழை விரும்பியிருந்து வசிப்பார்கள். இனி புத்திபூர்வ உண்மை ஞானம் என்பது இந்த உண்மை வடிவின் காரணத்தையும் அவ்வடிவிலே தோன்றிய குணாகுணங்களையும் கேட்டு சிந்தித்து தம்முடைய மலக்கிழங்கை இது கால வரையிலே பஞ்ச கர்த்தாக்களாலேயும் பிடுங்கப்படாமல் போனதால் நாம் முன் செய்த உண்மை சிவபுண்ணிய பழுப்பினாலே இதுவே காரியமாக அந்த பராசக்தியே கருணை கொண்டு திருமேனி கொண்டது என்றும், அந்த சிவபுண்ணியம் ஏறுகின்ற போது நாம் அறிந்தும் அறியாமலும் நடந்த வழுவாமையும் வழுவுமே இந்த வடிவில் குணாகுணங்களாக நிகழ்வது என்றும் தெளிந்து நிஷ்டை கூடி திருவடி சேர்வார்கள். இந்த புத்திபூர்வ உண்மை ஞானமானது தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, சிவரூபம், சிவ தரிசனம், சிவயோகம், சிவபோகம் என்று 10 காரியமாக இருக்கும். அதில் தத்துவ ரூபம் என்பது 36 தத்துவத்தின் தொழிலை அறிதல். தத்துவ தரிசனம் என்பது அந்த தத்துவங்களை ஜடம் என்று அறிதல். தத்துவ சுத்தி என்பது அந்த தத்துவங்களை சிவஞானத்தினாலே அந்நியம் என்று அறிந்து நீங்குதல்.
ஆன்ம ரூபம் என்பது தத்துவ கர்த்தா ஆன்மா என்று அறிதல். ஆன்ம தரிசனம் என்பது ஆன்மா செயலற்றவன் என்று அறிதல். ஆன்ம சுத்தியானது அந்த தத்துவங்களை கொடுத்து ஒருவன் அசைக்க ஆன்மா அசைகின்றது என்று அறிதல். சிவரூபம் என்பது இப்படி கிருத்தியப்படுத்துகின்றவனை திருமேனி கொண்டு திகைத்து நிற்கும் ஆன்மாவை ஒத்து ஒழுகி முப்பொருளையும் அறிவிக்கும் கர்த்தா என்று அறிதல். சிவ தரிசனம் என்பது இப்படி இறங்கி அவன் அவள் அதுவாகி நின்று உபகரிக்கும் தனது தொழிலையும் அறிவித்து திகைப்பு தீர்த்து மோட்சமாக்கும் உண்மை வடிவை தேடிக் காண்டல். சிவயோகம் என்பது இவ்வடிவின் அசைவின் வழியே நிற்றல். சிவபோகம் என்பது இவ்வடிவே தானாக போதல். ஆக இவ்வாறு மிக சுருக்கமாக இந்த தசகாரியங்கள் விளக்கப்படுகின்றன. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.